Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பரான கூட்டு தாங்க செய்ய போகிறோம். அது என்னென்னா வாழைத்தண்டு கூட்டு தான். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வாங்க இப்போ வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பை நல்லா தண்ணியில் கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். ஒரு கப் நிறையா வாழைத்தண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் இருக்கிற நார்லாம் எடுத்துகிட்டு அதையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் குக்கரில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த பாசிப்பருப்பும் வாழைத்தண்டும் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 கப் நம்ம வாழைத்தண்டு எடுத்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி வச்சு விசில் போட்டுக்கலாம். இது ஒரு 4 விசில் வச்சோம்னா நல்லா சூப்பராக பாசிப்பருப்பும் வாழைத்தண்டும் வெந்துடுங்க. பாசிப்பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், 4 விசில் வந்து விசில்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக பாசிப்பருப்பும் வாழைத்தண்டும் வெந்துருச்சுங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வாழைத்தண்டு கூட்டுக்கு வெங்காயம் தக்காளியெலாம் வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 5-6 சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 3 பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக அது ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூளோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து லைட்டாக இது ஒரு கொதி வரும்போது நம்ம வேக வச்சுருக்கிற வாழைத்தண்டு சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக அந்த அளவுக்கு கொதி வரும்போது இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பும் வாழைத்தண்டையும் இது உள்ளே சேர்த்துடலாம். இப்போ குக்கரில் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைத்தண்டி பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த வாழைத்தண்டு கூட்டுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரெலாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. லைட்டாக குக்கரில் தண்ணி விட்டு அதையும் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போது உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சோன்னா போதும், நல்லா சூப்பராக வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு சூப்பராக வாழைத்தண்டு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
வாழைத்தண்டை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா சுட சுட சோறு போட்டு சூப்பராக இந்த வாழைத்தண்டு கூட்டு ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இந்த வாழைத்தண்டு கூட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.